மக்கள் மனதை வென்ற நீதிபதி பிராங்க் கேப்ரியோ மரணம். உலகின் மிக சிறந்த நீதிபதி என்ற புகழ்பெற்ற நீதிபதி பிராங்க் கேப்ரியோ தனது 88வது வயதில் காலமானார். புற்றுநோயுடன் நீண்ட நாள் போராடிய நிலையில் அவர் உயிரிழந்ததாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ரோட் தீவின் பிராவிடன்ஸில் பிறந்த கேப்ரியோ பல தசாப்தங்களாக நகராட்சி நீதிபதியாக பணியாற்றி வந்தார். தனது மனிதநேயம், இரக்கம் மற்றும் நியாய உணர்வுக்காக உலகம் முழுவதும் மக்கள் மத்தியில் பேராதரவை பெற்றவர். 2018 முதல் 2020 வரை தேசிய அளவில் ஒளிபரப்பான ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் அவரது நீதிமன்ற செயல்பாடுகள் வெளிவந்தன. அந்த நிகழ்ச்சியின் மூலம் ஒரு நீதிபதி எப்போதும் நியாயம், இரக்கம், மனித கண்ணியத்திற்கு மரியாதை கொண்டிருக்க வேண்டும் என்ற அவரது நம்பிக்கை உலகம் முழுவதும் பரவியது.